ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். இன்னைக்கு வீடுகளும் வாஸ்து குறைபாடுகளும். பொதுவாக நிறைய வீடுகளுக்கு போகிறோம். சில பேருக்கு உரிய காலத்தில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. திருமணம் தள்ளி போகுது, வேலை வாய்ப்பு கிடைக்கல, படிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ப்ரமோஷன் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பலவாறு ஆராய்ஞ்ச பொழுது, இன்றைக்கி நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் வடகிழக்கு திசையில் ஒரு பூஜை அறை வச்சுருந்தாங்க. வடகிழக்கு திசையில் பூஜை அறை என்பது அது கேது ஆன்மீகத்தை குறிக்கிறது. அங்கு தடங்கல்கள், தடைகள், முன்னேற்றத்திற்கு எதுவுமே கிடைக்காம அந்த வீட்டில் சிரமப்படுறாங்க. 39 வயதாகி கல்யாணம் ஆகாத பையன், அழகாக ஒழுக்கமாக லட்சணமாக இருக்கிற பையனுக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்துட்டு வீடு வாஸ்துபடி இருக்குது. ஆனால் வடகிழக்கு மூலையில் 4 பேரல் வச்சுருக்காங்க. என்னன்னு கேட்டேன், பழைய ஜாமானாக போட்டு வச்சுருக்காங்க. அந்த வீட்டு முதியவர்கிட்ட அவர் யாரையும் எதையும் தொட விட மாட்டேங்கிறார். இப்படி வீடுகளில் வடகிழக்கு திசையில் குப்பை கூளங்கள், தேவையற்ற பொருட்கள் க்ளீன் பண்ணுங்கன்னு க்ளீன் பண்ண சொன்னால் உள்ளேருந்து பழைய செருப்புலாம் வருது, தேவையில்லாத பொருள். அதாவது ஒரு பொருளை உபயோகிக்கணும், அந்த பொருளை உபயோகிக்கலைன்னா அதனுடைய கவலை, ஏக்கம், துக்கம் வந்துடும். இப்படி உடைந்து போன பொருட்கள், உபயோகிக்காத பொருட்கள், இவைகளின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்கிறோம். அதனால் நம்மளுடைய வீட்டில் வடகிழக்கு திசையில் பூஜை அறை இருப்பதை விட அது ஒரு நல்ல அறையாக இருந்து அந்த இடத்தில் எதையும் குப்பை கூலங்கள் இல்லாமல் எந்த பொருளையும் அடைச்சு வைக்காம அதிகமாக சுமை ஏற்றாமல் இருந்தாலே போதும். அதுக்கு பேர் வெயிட்லெஸ் ஏரியா. வடக்கும் கிழக்கும் நல்லா திறந்திருக்கணும், அதில் நல்ல காற்றோட்டம் வரணும், நல்ல வெளிச்சம் வரணும். பூமியில் வாஸ்து வாஸ்துன்னு சொல்கிறோம். பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு பிராணசக்தி தேவை. அந்த பிராணனை ஒரு வீடானது உற்பத்தி செய்யணும். நல்லா கவனிச்சிங்களா? வீடு பிராணனை உற்பத்தி செய்ய வேண்டுமானால் வீட்டிற்கு தேவையான பிராணனை ஒரு வீடு உற்பத்தி பண்ணுற மாதிரியான பகுதிக்கு வடகிழக்கு முக்கியம். வடக்கும் கிழக்கும் திறந்து இருக்கணும், தெற்கு மேற்கு மூடி இருக்கணும். வடக்கு கிழக்கு வெளிச்சமாக இருக்கணும், தெற்கு மேற்கு மூடி இருக்கணும். வீட்டினுடைய வடகிழக்கு பகுதிகளை அடைத்து வைத்திருந்தால் அந்த வீட்டில் உற்பத்தி ஆகிற சக்திகள் அங்கேயே தேக்கமாகி அந்த வீட்டிலேயே என்னாகும், நன்மை தராமல் போய்விடும். ஒன்று. இதனால் குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு பிரெயின் டியூமர் வருது, மூளையில் புற்றுநோய் வருது. வடகிழக்கு மூலையில் செப்டி டேங்க் போடுறாங்க, வடகிழக்கு மூலையில் மாடிப்படிக்கட்டு வைக்கிறாங்க, வடகிழக்கு மூலையில் லெட்டின் பாத்ரூம் போடுறாங்க. இதனால் வீட்டினுடைய ஆண்கள் ரொம்ப பாதிப்பை அடைகிறாங்க.
தெற்கு பகுதியில் உள்ள குறைகள் பெண்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்குது. வீட்டின் வடகிழக்கு மூலையில் குழந்தைகளுடைய ஆரோக்கிய பகுதி. நம்முடைய ஜெனரேஷன் அடுத்த நிலைக்கு வளரணும் அப்படின்னா வடகிழக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வாடகை வீடோ சொந்த வீடோ அங்கே வடக்கு கிழக்கும் ரெண்டு சந்திக்கிற மூலையில் வீட்டுக்கு வெளியேயும் வீட்டிற்கு உள்ளரையும் செருப்பு, விளக்கமாறு, குப்பைகள் எல்லாம் இல்லாமல், தேவையில்லாமல் எல்லாம் அடைச்சி வைக்காமல் ஃப்ரீயாக காற்றோட்டமாக இருந்தால் போதும். நிறைய பேர்ட்ட இருக்கக்கூடிய ஒரே தவறு, பழைய பொருட்களை தூக்கி போடக்கூடிய மனம் இல்லை. தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாம் நிறைஞ்சு கிடக்கு. நான் என்ன சொல்ல வரேன், இன்னைக்கு எந்த பொருள்னாலும் ஒரு ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே வந்துடுது. அது வேணும், இது வேணும், இது வேணும், அது வேணும்னு யாரும் தூக்கி போட மனம் இல்லாமல் அப்படியே வச்சிருக்கிறனால வாழ்க்கை ரொம்ப சீரழியுது, சிரமப்படுறீங்க. முதியோர்கள், வயதானவர்கள், நீங்கள் கொஞ்சம் வரட்டு பிடிவாதத்தில் இருக்கிறீங்க. உங்கள் குணங்களை தளர்த்தணும். அடுத்த தலைமுறைக்கு முன்னேறுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் குணமாக இருந்தாலும், உங்களுடைய பழக்க வழக்கமாக இருந்தாலும், நீங்கள் உபயோகிக்கிற பொருள்களாக இருந்தாலும் விட்டு கொடுத்தா கெட்டு போகாமல் இருப்போம். அதனால் அந்த காலத்தில் ஒரு பொருள் தேவைப்பா, இது எதுக்காக தேவைப்படும்னு வச்சு பாதுகாத்தோம். ஆனால் இன்னைக்கு நாகரிக உலகம், பழைய பொருட்களை ஒரு எலக்ட்ரீஷியன் கூட யூஸ் பண்ண மாட்டார், ஒரு பிளம்பர் கூட யூஸ் பண்ண மாட்டார். அப்படி இருக்கும்போது நீங்களே யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன் உங்கள் வரக்கூடிய மருமக, உங்கள் பேரன் பேத்திகள் எல்லாம் பழைய பொருட்களை யாரும் விரும்புறதில்லை. பழைய பொருட்கள் சனியின் ஆதிக்கமுடையது. சனி வந்தால் தடங்கல்கள், தடை, மந்தம், முயற்சிகளில் தோல்வி ஆயிடுது. அதனால் எந்த வேலையும் வேகமாக நடக்காது. வீடுகளில் கூடுமான அளவுக்கு நல்ல காற்றோட்டமாக, நல்ல வெளிச்சமாக, நல்ல மனமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் உடம்பு உற்சாகமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்படிப்பட்ட விஷயத்தில் வடகிழக்கு மூலை குழந்தைகளுடைய கல்வி, முதியோர்களுடைய ஆயுள், அதுபோல் அடுத்த தலைமுறை நல்லா இருக்குன்னா எந்த வீடு, வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும், அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அங்கே ரெண்டு விளக்கை ஏற்றுங்க, அங்கே விளக்கு ஏற்றுங்க. அங்கே தீபம் ஜோதி பரபிரம்மம். அதனால் தீபம் ஏற்றினா ஆகாயத்தில் இருக்கிற சக்தி இழுத்துட்டு வரும். அது ஒரு குட்டி காஸ்மிக் ஜென்ரேட்டர். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல உற்சாகம். நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, தலையில் டென்ஷன் அதிகமாக இருக்குது. மூளை சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்குறவங்க, அதாவது உழைக்காமல் அறிவுபூர்வமாக புத்தி பூர்வமாக மைண்டு ஒர்க்கர், புரியுதுங்களா? அவங்களுக்கெல்லாம் வீட்டில் வடகிழக்கு மூலை பூஜை அறை தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் போதும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் வெற்றி உண்டாகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்காதவங்க பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல். உங்கள் கமெண்ட்டில் வெற்றிவேல் வீரவேல்னு பதிவிடுங்க. அது உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். நன்றி, வணக்கம்.